வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வீட்டு மனை லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் கருங்கல்னு சொல்கிற இடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது கருங்கல்லேருந்து மார்த்தாண்டம் போகக்கூடிய ரூட்டில் கருங்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மூசாரின்னு சொல்கிற இடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்கு. நம்ம லேண்டு பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு பெரிய டாரஸ் வரக்கூடிய வழிபாதையோடு அமைஞ்சிருக்கு. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. சுற்றியுமே காம்பவுண்ட் வால் கட்டி போரு வித் EB கனெக்ஷனோடு இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காலேஜு, ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல், கடைகள் எல்லா வித சௌகரியம் கொண்ட அருமையான லேண்டு. நம்ம லேண்ட்லேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸில் ஒரு 50 மீட்டர் நடந்து மேலே வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. டோட்டல் Area பார்த்தீங்கன்னா டோட்டலாக 6 சென்ட் வருது. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 17 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். நல்ல ஒரு ஸ்கொயரான லேண்டு. யாருக்காவது இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்ட கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது கருங்கல் ஏரியாவில் வீடு போடுறதுக்கோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ இந்த மாதிரி ஒரு ப்ரீமியமான Location இல் லேண்டு தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். ரியல் எஸ்டேட் சம்மந்தமான ஏதாவது டவுட்டுகள் இருந்தாலும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.